இந்த வருஷ தீபாவளி உண்மையிலேயே பிரமாதம். காரணம் நீங்க எல்லாரும்.
அது என்னங்க அது, இந்த வீட்டு முறுக்கு கூட இனிக்குது
முறுக்காது, ஜாங்கிரி
அப்படின்னு சொல்லலாம்.
யாரும் அசையக்கூடாது. உங்க எல்லாருக்கும் சம்மன் கொண்டு வந்திருக்கேன்.
ஹாப்பி தீபாவளி மாமா.
Same to you all.
என்ன குளியலாச்சா?
ஓ, ஃபர்ஸ்ட் கிளாஸா களத்து தண்ணியில குளிச்சேன்.
என்ன பையில கொண்டு வந்திருக்கிறேன்?
ஸ்வீட்ஸ். நேரா இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வரேன்.
என்னண்ணா இது, தீபாவளி அன்னைக்கு கூட நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போறது நிறுத்தலையா?
அம்மா, நாமெல்லாம் தீபாவளி கொண்டாடுறோம், சந்தோஷமா இருக்கும். ஆனா ஜெயில இருக்கிற கைதிகளுக்கு ஏதுமா சந்தோஷம்? அவங்களும் என்ன நம்ம போல தீபாவளி கொண்டாட முடியுமா? அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி அன்னைக்கு இந்த ஊர் லாக்கப்ல இருக்கிற கைதிங்களுக்கு நான் ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டு வர்றது வழக்கம்.
அப்போ எனக்கு ஒண்ணு கொடுங்க.
நீ என்ன லாக்கப்ல இருக்க?
அவருக்கு ஸ்வீட் தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? எல்லாரும்
என்னடா அது?
ஒண்ணு இல்ல பெரியப்பா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் தீபாவளி பலகாரம் கொடுத்துட்டு போனா போனா போனா.
கொண்டா குடுறா. ரொம்ப நாள் ஆச்சுடா தீபாவளி பலகாரம் சாப்பிட்டு. என்னடா அவன் ஃப்ரெண்டு கஞ்சப்பைய ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொன்னும் வச்சிருக்கான். உனக்கு ஒரு பெரியப்பா இருக்கிறது அவனுக்கு தெரியாதா?
உங்களை அவனுக்கு நல்லா தெரியும் பெரியப்பா, இருந்தாலும் உங்ககிட்ட அவனுக்கு ரொம்ப பயம்
இருக்கும் இருக்கும். இருந்தாலும் அவன்கிட்ட சொல்லி வையே, அடுத்த வருஷம் தீபாவளிக்காவது ஒவ்வொன்று ரெண்டு ரெண்டு அனுப்ப சொல்றான்.
அநேகமா பெரியப்பா, அடுத்த தீபாவளிக்கு அவன் நம்ம வீட்டோடயே இருந்து பலகாரம் செய்வான்.
ம் சுச்சே, அந்த சிநேகிதனே உனக்கு வேணாம், நம்மால சம்பளம் கொடுக்க முடியாது. முருகா, ஐயோ ஐயோ, பெல்லடிக்கிறா, குடுறா குடுறா. ஐயோ ஐயோ, உதவி கையெடு, உதவி கையெடு, கையெடு, கைய கை. அப்பா, பெல்லு நின்னு போச்சு. தவறே, எதை தொட்டாலும் தொடு, இதை தொடாதேன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
எனக்கு என்னங்க தெரியும்?
முறைக்கிற இதுக்குள்ள நீ வராத, வெளியில போ.
நீங்க சொல்றபடி கேட்கலன்னா நான் அவளை நிறுத்திடுறேன் பெரியப்பா.
அவளை நிறுத்துறதுக்கு நீ யாரா? வச்சுக்கிறதுக்கு நிறுத்துறதுக்கு எனக்கு தெரியும். சமயத்துல அப்படித்தான் கோச்சுக்குவேன். நீ வேலையை விட்டு நின்னுடாத, வெளியில போயிரு.
ஐயா ஐயா, வாமா இப்படி இப்படி போ, நான் செய்யறேன் கொடு.
உங்களுக்கு ஏன் மாமா இந்த வேலை?
ஏம்மா இப்படி கேட்கிற? என் மகளா இருந்தா நான் செய்ய மாட்டேனா?
உண்மையிலே சொல்றேன், நீங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கெல்லாம் எவ்வளவு பொழுதுபோக்கா இருக்கு தெரியுமா? ஆனா உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு தான் எனக்கு கொடுத்து வைக்கல.
சச்ச, அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்னம்மா இவ்வளவு அழுக்கா இருக்கு, சோப்பு எடுத்துட்டு வரேன்.
நான் தான் நான் தான். ஏமா, உன் மாமாவை உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ஓ, வந்துட்டீங்களா? ஏன் மாமா இப்படி திடீர்னு கேக்குறீங்க?
கேட்கறதுக்கு பதில் உன் மாமாவை கொஞ்சமா பிடிக்குமா ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னா மாமாவுக்கு ஒரு
என்ன மாமா இது? நீங்களா மாமா இப்படி தவற வேண்டாம் மாமா, வேண்டாம்.
உனக்கு என்ன தைரியம் இருக்கணும்? என்ன மாதிரி குரல் மாத்தியா பேசுறேன். என்ன கேட்ட? மாமாவுக்கு ஒண்ணு வேணுமா? இந்த வாய்ப்பு மாமாவுக்கு மாமாவுக்கு இன்னொன்னு இன்னொன்னு.
ஐயா ஐயா, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, ஊருக்குள்ள தெரிஞ்ச மானமே போயிடும்.
மானமா? நான் காமிக்கிறவா மானத்தை. கௌசல்யா, என்ன தப்பா நினைச்சுக்காதம்மா. நான் உன்கிட்ட பேசல, இவன் தான் உன்கிட்ட பேசுறான். மாமா தொட்டு பாரு, தொட்டு பாரு, பாரு, உன்கிட்ட பேசுறவன தொட்டு பாரு. மன்னிப்பு கேடுறான், காலில் விழுந்து மன்னிப்பு.
தங்கச்சி தங்கச்சி, என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடுமா.
அதே குரல் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு மாமா. அன்னைக்கு கடைக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு பதிலா பேப்பரை கொடுத்து ஏமாத்தினானே அவன் இவனேனா மாமா?
இவா உண்மையடா?
ஆமாங்க.
ஐயோ, பொம்பளைகளை ஏமாத்திட்டான். உனக்கு
ஐயோ,
அப்படியே போயிட்டான்.
வணக்கம் சார்.
வணக்கம். வாங்க சார் தாமரே, வாங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, நான் ட்ரைனிங்ல இருந்தப்ப நீங்க பார்த்தது.
எங்க இந்த பக்கமா?
நீங்க கூட பேப்பர்ல படிச்சிருப்பீங்களே, அந்த மூணு கைதிகள் ஜெயில இருந்து தப்புனதை பத்தி.
ஆமா,
அவங்கள கண்டுபிடிச்சா பத்தாயிரம் ரூபாய் ரிவார்டு கூட.
ஐ சி.
ஆமா சார், அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஸ்பெஷலா போஸ்ட் பண்ணிருக்காங்க சார்.
ஆஹா,
இவன் இருக்கான் பாருங்க, இவன் ஒரு கொலைகாரன்.
எங்க
பேரு முத்து. இவனை பாருங்க, இவன் யார் கையெழுத்தையும் ரொம்ப சுலபமா போட்டுருவான். பேரு நாகு. இவன் இருக்கானே, எந்த இரும்பு பெட்டியா இருந்தாலும் ஒரே தட்டுல திறந்துருவான். பேரு சிவா.
இந்த மூணு பேரும் இந்த மூணு பேரும்
நீங்க அவங்கள எங்கேயாவது பாத்தீங்களா சார்? இந்த ஊர் பக்கத்துல பாத்தீங்களா சார்?
ஒரு சின்ன சந்தேகம். நீங்க சுவாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு இருங்க, நான் ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். அநேகமா வெற்றியோட திரும்புவேன்னு நினைக்கிறேன்.
நாங்கெல்லாம் ஓட்டு பிடிக்க விளையாட்டு விளையாண்டுட்டு இருந்தோம். மீனாட்சி உள்ள வச்சு பூட்டி சாவி எங்க வச்சிருந்தேன். இப்ப சாவி எங்கே காணோம். எப்படியாவது அவளை காப்பாத்துங்க. என்னங்க?
ஐயோ, என் குழந்தைய காப்பாத்துங்களேன், காப்பாத்துங்களேன்.
என்ன என்ன சாவியை தொலைச்சிட்டான். இன்னும் கொஞ்ச நாள் இந்த குழந்தைக்கு உயிரே போயிடும்.
உங்களை எல்லாரையும் கையெடுத்து கும்பிடுறேன், என் குழந்தைய காப்பாத்துங்களேன்,
எல்லாரும் போங்க, போங்க.
என் குழந்தைய காப்பாத்துங்களேன்.
கொஞ்சம் பொறுமையா இருமா.
என்னப்பா, என்ன விஷயங்க?
ஏதோ ஒரு குழந்தை இரும்பு பீரோக்குள்ள மாட்டிக்கிச்சான்.
சிவா, போலீஸ் ஆபீசர் நம்மளையே பார்த்துட்டு இருக்காரு. நீ உன் வழியில திறந்தேன்னா நம்ம யாருன்னு தெரிஞ்சு போயிடும். நமக்கு ஆபத்து. திறக்காது.
ஏன் இப்படி எல்லாரும் பார்த்துட்டே இருக்கீங்க? சீக்கிரம் என் குழந்தையை காப்பாத்துங்க.
என்ன ஆனாலும் சரி, எனக்கு குழந்தையினுடைய உயிர் தான் முக்கியம்.
குழந்தைக்கு ஒண்ணு ஆபத்து இல்லையே? ஒண்ணு இல்லை, நல்ல காலம், குழந்தைக்கு ஒண்ணு இல்லை. ஐயா, உங்களை என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். நீங்க தான் என் தெய்வம்.
சார், அந்த மூணு பேரையும் அவசரப்படாதீங்க. நான் சந்தேகப்பட்டவங்க நீங்க சொன்ன அந்த மூணு திருடங்க இல்ல. பாருங்க, சில சமயம் நம்ம கண்ணுக்கு நல்லவங்க கூட தவறு பண்ணவங்களா தெரியுது. நான் தான் தப்பு கணக்கு போட்டுட்டேன், அவங்க வேற யாரும்.
நான் அப்போ நினைச்சேன் சார், அவங்களாவது இப்படி ஓப்பரா சுத்துறதாவது, அவங்க அவ்வளவு பெரிய முட்டாள்.
எல்லாத்தையும் கெடுத்து குடிச்சவராக்கிட்டிய. இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நம்ம தங்கக்கூடாது.
ஆமா, இரும்பு பெட்டி பீரோ இதெல்லாம் இப்படி திறக்கிறதுக்கு உனக்குத்தான் தெரியும், போலீஸுக்கு தெரியும். இனிமே இங்க தங்குற ஆபத்து.
நீயே நம்ம எல்லாம் யாருன்னு காட்டி கொடுத்துருவ போல் இருக்க. அந்த ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர் வேற நீ பீரோ திறக்கிறத பார்த்துட்டா.
ஏண்டா, ஒரு ஏழை குழந்தையை காப்பாத்துனது தப்பா? அது தப்புன்னா எனக்கு என்ன ஆபத்து வந்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன்.
நீ நல்லதான் செஞ்ச, ஆனா நல்லது கெட்டது நியாய அநியாயம் இதெல்லாம் பாக்குற நிலைமையில நம்ம இருக்கோம்.
ஆமா சிவா, ராத்திரி விட்டு ராத்திரியா நம்ம போயிடுவோம். எதுக்கும் வழிச்செலவுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போயிடுவோம். இரு, எல்லாரும் தூங்கிட்டாங்களான்னு பாக்குறேன்.
என்ன செய்யறது பர்வதம்? எனக்கு மட்டும் குடும்ப நன்மையில் அக்கறை இல்லைன்னு நினைக்கிறியா? திடீர்னு என்னுடைய நண்பன் கைவிடுவான்னு நான் நினைக்கல. நாளைக்கு மகனோடு வரப்போற வீரப்பனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. என் மனசாட்சிக்கு விரோதமா எந்த காரியத்தையும் செய்யலைனாலும் சட்டம்னு ஒண்ணு இருக்கு. நாளை கட்ட வேண்டிய கடனுக்கு நான் தானே பதில் சொல்லி ஆகணும்.
உங்க கடன் பிரச்சனைக்காக நம்ம பொண்ணு எதிர்காலம் பாழாகணுமா? அந்த பைத்தியத்துக்கு லட்சுமி வாழ்க்கப்படணுமான்னு தான் கேட்கிறேன்.
கவலைப்படாத பர்வதம், நம்ம யாருக்கும் எந்த கெடுதியும் செய்யல. கடவுள் நம்ம கைவிட மாட்டார்.
கடவுள் கடவுள் கடவுள். லட்சுமியோட நிலைமையை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு இருந்த தெய்வ நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு.
கஷ்டம் வரும்போதுதான் கடவுளை நினைக்கிறோங்கிறதுல அர்த்தமே இல்லை. அவர் எப்பவும் நம்ம பக்கத்துல தான் இருக்காரு.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன், நம்ம வீடு வாசல் எல்லாத்தையும் அவர் பேருக்கு எழுதி வச்சிருக்கேன். நம்ம குடும்பத்தோட குடிசெலவாழவும் நான் தயாரா இருக்கேன்.
பர்வதம்,
அப்பா, நீங்க யார் முன்னாடியும் தலை குனிய கூடாது. நான் அவருடைய மகனைய கல்யாணம் செய்துக்க தீர்மானிச்சிட்டேன். லட்சுமி, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதுமா. இல்லம்மா, என் எதிர்கால வாழ்க்கை சோபிக்கலைன்னாலும் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தேங்கிற நிம்மதியாவது எனக்கு இருக்கும்.
நீங்க எல்லாம் தூங்கலையா?
நீங்க மனசு நொந்து பேசிக்கிட்டு இருந்ததை நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். உங்க கஷ்டம் என்னங்கிறத எங்ககிட்ட சொன்னீங்கன்னா எங்களால முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்வோம்.
உங்களுக்கு ஏன் அந்த சிரமம்?
அப்படின்னா எங்களை நீங்க மூணாவது மனுஷனா நினைக்கிறீங்க?
உங்கள்கிட்ட சொல்றதுக்கு என்ன, நான் வீரப்பன் ஒருவர்கிட்ட பணம் கடனா வாங்கியிருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொடுக்க வேண்டிய தொகை பூராத்தையும் கொடுத்துட்டேன். ஆனா அந்த செல்லு வைக்கும் போது கொஞ்சம் கவனக்குறைவா இருந்த காரணத்தினால மறுபடியும் அதே தொகையை திருப்பி கேட்கிறார். அதனால அவர்கிட்ட இப்ப இருக்கிற பத்திரப்படி என்கிட்ட அதே பணத்தை திருப்பி கேட்கிறார். அது மட்டும் இல்ல, அப்படி நான் பணத்தை கொடுக்கலன்னா அவருடைய கிறுக்கு மகனுக்கு நம்ம லட்சுமியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கட்டாயப்படுத்துறாரு.
இதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏயா, இந்த பத்திரம் கித்திரம்னு சொன்னீங்களே, அந்த பத்திரம் இப்ப எங்க இருக்குது?
அது வீரப்ப வீட்டுல தான் இருக்கு.
ஐயா, இனிமே லட்சுமி கல்யாணத்தை பத்தியோ அந்த பத்திரத்தை பத்தியோ நீங்க கவலைப்படாதீங்க. என்னடா
ம், அந்த பத்திரத்துல செல்லு வைக்கும் போது அந்த பையன் உங்களை ஏமாத்துறானா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஓஹோ, நீ அந்த ரூட்ல வரியா?
எனக்கு தெரிஞ்ச ரூட்டே அது ஒண்ணுதானடா.
அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்க ஒண்ணும் சொல்லுவீங்க, நீங்க கடவுள் கடவுள்னு சொல்லுவீங்களே, அந்த கடவுள் எப்பவுமே உங்க பக்கத்துலதான் இருக்குன்னு சொல்றேன். அதை பத்தி எங்களுக்கு தானே தெரியும். நீங்க போய் செவனேன்னு தூங்க போங்க, செவனேன்னு தூங்க. என்னடா
அதான் கெட்டவன்.
கல்யாணம் செஞ்சுக்கிறதா முடிவு பண்ணிட்டாப்ல இருக்க?
பெண்ணா பிறந்தா என்னைக்காவது ஒரு நாள் யாருக்காவது வாழ்க்கப்பட்டு தானே ஆகணும்.
அப்படின்னா நீ அந்த கிறுக்கு பயல தான் கல்யாணம் பண்ணிக்க போற இல்லையா?
ஆமா.
இந்த பாரு, தியாகம் பண்றதுலயும் ஒரு அர்த்தம் வேணும் தெரியுமா? நீ இப்ப அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடுமா? அது எப்படி ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிச்சு இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சம்மதிக்க முடியும்? எனக்கு புரியலையே. அப்படின்னா நீ அந்த அழகான பையன் கூட ஓடி ஆடி விளையாண்டது, காதல்னு பேசுனது எல்லாம் உனக்கு ஒரு பொழுதுபோக்குக்காக தான் இல்லையா? என்னடா இவன் இப்படி பேசுறான்னு பாக்குறியா? இத பாரு, நீ காதலிக்கிற பையனைத்தான் நீ கல்யாணம் செய்துக்கணும்னு நாங்களும் விரும்புறோம். ஆமா, எங்களுடைய ஆசையும் அதுதான். நீ கவலைப்படாதே, அந்த பையனை உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிடறோம். இந்த கல்யாணத்தினால உங்க அப்பாவுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ நீ கவலைப்படாத, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ படுத்துக்கிட்டு அழுகிறது, ஒப்பாரி வைக்கிறது, அதான் எனக்கு பிடிக்காது. ஆமா, நீ அந்த பையனை காதலிக்கிறது உங்க அப்பாவுக்கு தெரியுமா?
தெரியாது.
உங்க அப்பாவுக்கு தெரியாம தான் இவ்வளவு வேலையுமா? ஆஹா, உங்க அப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு பாக்குறியா? முதல்ல நான் போய் நம்ம மாப்பிள்ளை பையன் எப்படி முதுகெலும்பு உள்ளவனா கடைசி வரைக்கும் நிப்பானான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி உங்க அப்பா கிட்ட பேசுறேன். பயப்படாத.